Coimbatore மாநகராட்சி மத்திய மண்டலம் ரயில்வே நிலையம் அருகிலுள்ள லங்கா கார்னர் பர்மா செல் வழியாக உக்கடம் செல்லும் எண்ணூற்றி ஐந்து மீட்டர் நீள குளக்கரை சாலை புதிதாக அமைக்கப்பட்டது. இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த சாலை போக்குவரத்து நெரிசலை குறைக்க உதவும். இந்த சாலையை coimbatore நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப ராஜ்குமார், மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் க கிரியப்பன் அவர் ஆகஸ்ட் பதினான்கு அன்று துவக்கி வைத்து பார்வையிட்டார். புதிய சாலை மூலம் பெரிய கடை வீதி மற்றும் வின்சென்ட் சாலைகளில் உள்ள போக்குவரத்து சுமையை குறைத்து விரைவாக உக்கடத்தை சென்றடையலாம். சாலையில் தெருவிளக்குகள், விபத்து தடுப்புகள் உள்ளிட்ட புனரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் துணை தலைமை பொறியாளர் விஜயகுமார், உதவி மேயர் ரா வெற்றிச்செல்வன், ஆணையர் செந்தில்குமரன், செயற்பொறியாளர் கருப்பசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.